jayalalithaa வீட்டில் போய் rajinikanth அவர்கள் போய் இந்த அஞ்சலி செலுத்தின உடனே அந்த எங்கே ஃப்ளாஷ் ஆகணும் உடனே வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து விமானத்தில் வந்து மலேசியா போகும்போது நான் வந்து அரசு பள்ளி மாணவர்களை வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக கூப்பிட்டு போகும்போது நான் வந்து சந்தித்தேன், superstar அவர்களை சந்தித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து ட்விட்டரில் போடுறேன். அந்த அம்மா ஜெயிலேருந்து வராங்க. வரும்போது எல்லாருமே அரசியல் கட்சி தலைவர்களே வந்து அமைதியாக இருக்கிறாங்க, நடிகர்கள்லாம் அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் எந்த நடிகருக்குமே எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் முதல் பக்கத்தில் மரியாதை கொடுக்காத jayalalithaa அவர்கள் வந்து நமது எம்ஜிஆர்ல முதல் பக்கம் superstar rajinikanth அவர்கள் வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. அன்புமணி அவர்கள் வந்து வீட்டுக்கு போய் இன்விடேஷன் வைக்கிறாரு, வேலுமணி போய் rajinikanth இன்விடேஷன் வைக்கிறாரு, ஓபிஎஸ் போய் வீட்டை போய் சந்திக்கிறாரு, போயிட்டு திருமாவளவன் கபாலி படம் அப்படின்னு போய் சந்திச்சு பேசியிருக்காரு. எந்த அரசியல் கட்சியும் ரஜினி மீதான பயம் வந்து நிச்சயமாக இந்த இந்த நிமிஷமும் இருக்குது. இது மாதிரி உங்களை பார்த்துலாம் பயப்படுறாங்களான்னு சொல்லிட்டு அது அவர் ஸ்டைலே ஒரு சிரிச்சு சொல்லிட்டு இருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, என்னை பார்த்து பயப்படல, என் பின்னாடி இருக்கிற ரசிகர்களை பார்த்து பயப்படுறாங்க. vijay மட்டும் போகக்கூடாது, அவர் யாருக்கிட்ட வேணால் போட்டோம், யாருக்கு வேணால் போட்டோம். ஒரு சாதாரண அருணகிரி மக்கள் கட்சிக்குள்ளே போய் ஒரு ஆதரவு தெரிவிக்கணும், தவறே கிடையாது. அது அவருக்கு புரிஞ்சுக்கணும்னு சொல்லி. ஆனால் ஒரு துரோகி கூட்டத்துக்கு அவர் செய்யக்கூடாதுன்னு தான் என்னுடைய. ரஜினி வந்து போயஸ் கார்டன் வீட்டில் வந்து jayalalithaa அவர்களுடைய படத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்த போனார். பிறந்த நாளுக்காக வந்து பூத்துவி மரியாதை செலுத்த போனார். கொள்கை ரீதியாக நான் எப்பவுமே வந்து அரசியல் ரீதியாக நான் jayalalithaவை நான் எதிர்கருத்து விமர்சித்தாலும் எதிர் எதிராக பேசினாலும் கூட ரஜினி என்கின்ற பெருந்தன்மை மிக்க ஒரு மனிதரை வந்து நான் பாராட்டி தான் ஆகணும். எவ்வளோக்கு எவ்வளோ அரசியலில் நேர் எதிராக இருந்தாலும் கூட எனக்கு வந்து உடன்பாடே இல்லைன்ற விஷயத்தையும் நான் பதிவு பண்ணுறேன். அந்த அம்மா ஜெயிலேருந்து வராங்க. வரும்போது எல்லாருமே அரசியல் கட்சி தலைவர்களே வந்து அமைதியாக இருக்கிறாங்க, நடிகர்கள்லாம் அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் போயஸ் தோட்ட இல்லத்திற்கு திரும்பியதை நான் மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் போயஸ் தோட்ட இல்லத்திற்கு திரும்பியதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு பதிவு போடுறாரு, ஒரு வாழ்த்து செய்தி அனுப்புறாரு. மறுநாளுக்கெல்லாம் எந்த நடிகருக்குமே எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் முதல் பக்கத்தில் மரியாதை கொடுக்காத jayalalithaa அவர்கள் வந்து நமது எம்ஜிஆர்ல முதல் பக்கம் superstar rajinikanth அவர்கள் வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. அந்த அம்மா வீட்டுக்கு வந்து உடனே சொல்லியிருக்காங்க, உங்களுக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரு ஒரு மகிழ்ச்சியோடு சொல்லிக்கிறாங்க. எனக்கு jayalalithaவோட அரசியல் மேலே மாற்றுக்கிறது தான் உண்டு. ஆனாலும் கூட rajinikanth ஆளுமையை அவர்கள் மதித்த அந்த மரியாதை காரணமாக இன்று நீங்கள் rajinikanth அவர்கள் வீட்டுக்கு போய் அவர் போயிட்டு அஞ்சலி செலுத்திருக்கார் போயிட்டு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னாக்கா, நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து வீட்டுக்கு போய் இன்விடேஷன் வைக்கிறாரு, வேலுமணி போய் rajinikanth இன்விடேஷன் வைக்கிறாரு, ஓபிஎஸ் போய் வீட்டில் போய் சந்திக்கிறாரு, போயிட்டு திருமாவளவன் கபாலி படம் அப்படின்னு போய் சந்திச்சு பேசியிருக்காரு. அவர் அரசியலுக்கு வராதது குறித்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவ்வளோ அழகாக பேசியிருக்காரு. அவருடைய அரசியலுக்கு வராததே அவருடைய நேர்மையை காட்டுகிறது, துணிச்சலை காட்டுகிறதுன்னு சொல்லி பேசுகிறாரு.
மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் வந்து rajinikanth அவர்கள் மீது மிகப்பெரிய நம்பிக்கையை வைத்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய அளவில் மரியாதை மரியாதை கொடுத்து இப்போ எந்த அளவுக்கு அவர்களுக்கு வந்து அவர்களும் பகைமை இருந்துச்சு, அந்த பகைமையெல்லாம் மாறி ராமதாஸ் அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதையை வந்து rajinikanth அவர்கள் வச்சிருக்காரு. அவர் எதிர்த்து பேசும்போது கூட வந்து மதிப்புக்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர்களே அப்படின்னு தான் பேசினார். அந்த அளவுக்கு rajinikanth வந்து ராமதாஸ் அவர்கள் மீது ஒரு மரியாதை அவர் வச்சிருக்காரு. எனக்கும் அரசியல் ரீதியாக மாற்று கருத்து இருந்தாலும் டாக்டர் ராமதாஸ் அவர்களை மிகப்பெரிய அரசியல் சக்தியாக நான் பார்க்கின்றேன். அதாவது மாற்று கருத்து என்பது விமர்சனம், அவருடைய அரசியல் ஆளுமையை அங்கீகரிப்பது என்பது யதார்த்தம். இந்த யதார்த்தத்தில் நான் பதிவு பண்ணுறேன் தவிர உடனே நான் டாக்டர் ராமதாஸ் ஆதரிச்சு தான் பேசிடக்கூடாது. ஏன்னா எல்லாருமே சந்தர்ப்ப சூழ்நிலை சில நேரங்களில் அவரை ஆதரித்து பேசியிருக்காங்க. நான் வந்து எல்லாரையும் ஆதரித்து பேசலை, எல்லாருக்கும் ரஜினிக்கு இருந்த உறவை பற்றி பேசுகிறேன். இப்போது jayalalithaa வீட்டில் போய் rajinikanth அவர்கள் போய் இந்த அஞ்சலி செலுத்தின உடனே அந்த எங்கே ஃப்ளாஷ் ஆகணும் உடனே வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து விமானத்தில் வந்து மலேசியா போகும்போது நான் வந்து அரசு பள்ளி மாணவர்களை வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக கூப்பிட்டு போகும்போது நான் வந்து சந்தித்தேன், சூப்பர் ஸ்டார் அவர்களை சந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து ட்விட்டரில் போடுறேன். தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் போடுறாரு. அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னாக்கா, rajinikanth வந்து யார் பக்கமும் போயிடக்கூடாதுன்றதுல எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்காங்க. அதாவது இன்றும் கூட தொண்ணூறுகளில் ஆரம்பித்து முப்பது வருடங்கள் கழித்தும் கூட rajinikanth என்கிற மிகப்பெரிய ஆளுமையை எல்லாரும் வந்து மதிக்கிறாங்க. அவருடைய பின்னாடி அவர் சில ஒரு நைன்டி ஃபைவ்ல ஒரு பேட்டி ஒன்று சொல்லியிருப்பார், கொடுத்துருப்பாரு. இது மாதிரி உங்களை பார்த்துலாம் பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அது அவர் ஸ்டைலே ஒரு சிரிச்சு சொல்லிட்டு இருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, எல்லாம் பார்த்து பயப்படல, என் பின்னாடி இருக்கிற ரசிகர்களை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு கூட ரஜினி ரசிகர்கள் வயசாச்சுன்னு சில பேர் பேசின சமூக வலைதளத்தில் பேசினாலும் எழுதினாலும் கூட, தொலைக்காட்சி வாதங்களை பேசினாலும் கூட, ரஜினி ரசிகர்கள் வந்து நீர் பூத்த நெருப்பு மாதிரி, அவர் நினச்சா எப்போ வேணால் என்ன வேணால் செய்யலாம் அப்படின்ற ஒரு பொசிஷன் எல்லாருக்குமே இருக்குது. அந்த திங்கிங் இருக்குது, அந்த பயமும் இருக்குது. எந்த அரசியல் கட்சியும் ரஜினி மீதான பயம் வந்து நிச்சயமாக இந்த இந்த நிமிஷமும் இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாமே. அதாவது நம்ம அதுக்கு எல்லாம் பயந்துட்டாங்கன்னு சொல்ல வரல, பயம் இருக்கிறது தனியாக இருந்தாலும் கூட மதிக்கிறாங்க. ரஜினி மிகப்பெரிய ஆளுமையை மதிக்கிறாங்க. அதாவது எம்ஜிஆருக்கோ மற்ற நடிகர்களுக்கோ வந்து ஏதோ ஒரு அரசியல் பின்புலம் சார்ந்த சில ஆதரவு எதிர்ப்பு ரசிகர்கள் இருக்கலாம். இப்போ விஜயகாந்த் கூட பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து திமுகவினுடைய பேசிஸ்டில் தான் வந்தார். நைன்டிஸில் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட தன்னுடைய கலைஞர் ஆதரவுன்ற விஷயத்தை பே அவர் பேசினதும் தங்க பேனா கொடுத்ததும் நிறைய விஷயங்கள் வந்து கலைஞர் திமுக ஆதரவுன்ற மாதிரி ஸ்டேஜில் தான் வந்தார். சரத்குமார் தான் அப்படி தான் வந்து எம்ஜிஆர் ரசிகன் சொல்லி வந்தார், திமுகவுல இருந்தார். விஜயும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து திமுகவினுடைய ஆதரவில் தான் வளர்ந்து வளர்ந்தார். விஜய்க்கு அந்த பின்னணி பின்புலம் வந்து திமுக அந்த ஒரு ஒரு சாயம் இருந்துச்சு. திடீர்னு ஒரு எலெக்ஷனில் போய் ஏடிஎம்கே பக்கம் போனார். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் வந்து பேக்கப் அவங்களா இருந்துச்சு. ரஜினி அப்படி கிடையவே கிடையாது. எப்போவுமே வந்து ரஜினின்றது ஒரு தனி ஆளுமை.
அதாவது அவருக்கு அரசியலில் வெற்றி தோல்வி என்றதை தாண்டி rajinikanth என்ற தனி மனிதருக்காகவே அவர் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம், அவர் என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு ஒரு கூட்டத்தை வச்சிருக்காரு. அது மிக அது ஏற்கனவே ப்ரூஃப் ஆயிருக்கு. நம்ம அதெல்லாம் திருப்பி அதெல்லாம் ப்ரூஃப் தான் கேட்கறது, ஏற்கனவே ப்ரூஃப் ஆயிருக்கு. அதனால் rajinikanth என்ற ஆளுமையை வந்து எல்லாரும் மதிக்கிறதுக்கான அந்த விஷயமா தான் இந்த அரசியல் நிகழ்வுகள். எல்லாருமே ரஜினியை போய் பார்க்குறாங்க. ஒரு வீட்டு விசேஷம்னா ரஜினி ஒரு அதிமுகவுடைய ஆண்டு விழாவுக்கு எடப்பாடி போய் வீடியோ வாங்குறாரு. திமுக புத்தக வெளியீட்டு விழாவுக்கு முதலமைச்சர் வந்து அழைச்சி அவரை கூப்பிட்டு வரைச்சி பேச வைக்கிறார். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ரஜினியை கூப்பிட்றாங்கன்னா அது காரணம் என்ன அப்படின்னாக்கா, ரஜினி என்ற ஆளுமைக்கு அவங்க கொடுக்குற மரியாதை. இப்போ அவர் எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படின்ற இடத்துல வந்துட்டார். அதனால யார் கூப்பிட்டாலும் போகிறார். ஆனால் vijay கூப்பிட்டா கூட அவர் போகக்கூடாது. போனால் நானே எதிர்த்து வீடியோ போடுவேன், அது ரெண்டாவது விஷயம். vijay கிட்ட மட்டும் போகக்கூடாது. அவர் யாருக்கிட்ட வேணால் போட்டோம், யாருக்கு வேணால் போட்டோம். ஒரு சாதாரண அருணகிரி மக்கள் கட்சி கூட போய் ஒரு ஆதரவு தெரிவிக்கிட்டோம், தவறே கிடையாது. அது அவருக்கு புரிஞ்சுக்கணும்னு சொல்லி. ஆனால் ஒரு துரோகி கூட்டத்துக்கு அவர் செய்யக்கூடாதுன்னு தான் என்னுடைய இது. அவரை பிஜேபி கூட ஆதரிக்கேன். நான் வாக்களிப்பேனா வாக்களிக்க மாட்டேன்றது வேறு விஷயம், நான் வாக்களிக்க மாட்டேன். ஆனால் அது அவரோட உரிமை, அதை நான் எதிர்த்துலாம் பேச மாட்டேன். அதாவது கொள்கை ரீதியாக எதிர்ப்பு பண்ண, தனிப்பட்ட முறை எதிர்க்க மாட்டேன். ஆனால் vijay ரஜினி வந்து ஒரு வகையில் ஆதரவு கொடுத்தாக்க ரஜினி அந்த நேரத்துலேருந்தே நான் ரஜினி ரசிகர் வந்து விலகி ரஜினியை கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அந்த அளவுக்கு வந்து ஏன்னா விஜயினுடைய தாக்கம், அந்த தாக்குதல் வந்து மிக கொடூரமாக வந்து ரஜினியை வந்து தாக்கியிருக்காங்க. அதெல்லாம் வந்து எந்த கட்சியில் எவ்வளோ கொள்கையில் இருந்தால் கூட எங்களுக்கு மனசு எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு வந்து இந்த ரசிகர்களுடைய மனசு பாதிக்கப்படுகிற விஷயத்தை ரஜினி உணரணும். ஏன்னா அந்த ஆளுமை என்பது rajinikanth மிகப்பெரிய ஆளுமையை சிறுமைப்படுத்தும் விதமாக அவங்களாம் செஞ்சிருக்காங்க. திமுக அதிமுக மாதிரியான மிகப்பெரிய ஆளுமை மிகப்பெரிய ஆளுங்கட்சியாக இருந்த மிகப்பெரிய ஆளுமை மிக்க கட்சிகள் எல்லாமே rajinikanthக்கு இவ்வளோ மரியாதை தராங்கன்னு சொன்னாக்கா, மற்றவங்களாம் எவ்வளோ சின்ன எல்லா கட்சிகளும் தராங்க. அப்படிப்பட்ட ஒரு rajinikanthஐ வந்து மிகப்பெரிய ஆளுமை சக்தியாக தான் அவங்க பார்க்குறாங்க. jayalalithaa வீட்டுக்கு ஒரு அஞ்சலி செலுத்த போனதும், ஒரு மலர் தூவி இப்போ இது பண்ணதுக்கு போனதும், அன்பில் மகேஷ் போய் அவர் பதிவு போட்டதும், அன்புமணி அவர்கள் பேசுகிறதும், வேலுமணி அவர்கள் ஒரு பத்திரிகை வைக்கிறது, இன்விடேஷன் வைக்கிறதும், அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது வந்து rajinikanth மேலே இருக்கிற மரியாதையை வந்து எல்லாருமே இன்னமும் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுதான் ஆளுமை. அந்த ஆளுமையினுடைய அடையாளம் என்பது எல்லாரையும் தன் பக்கம் all roads towards to Rome அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லா சாலைகளும் ரோம் நகரை நோக்கி அப்படின்ற மாதிரி அரசியலோ சினிமாவோ எல்லா பார்வையும் rajinikanthஐ நோக்கி தான் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.